வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Nathan சமையல்.
இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரோட் சைட்லலாம் நமக்கு கிடைக்குது இல்லையா, அந்த காளான் தான். அதுவும் ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம், வித் அ ஹெல்த்தி ட்விஸ்ட், அதாவது ஒரு ஹெல்த்தியான விதமாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து நார்மலாக நம்ம ரோட் சைட்லலாம் கிடைக்கிற மாதிரி பார்க்கலாம். செகண்ட் ஒன் வந்து ஹெல்த்தியான விதம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டு விதமாக பண்ணுறதுக்கும் மாவு ப்ரிப்பேர் பண்ணி, அந்த மிக்ஸ்சர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். முதல் வெரைட்டிக்கு வந்து காளான் வந்து மஷ்ரூம் இல்லாமல் கூட பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து முதல் வெரைட்டி வந்து நான் வெறும் முட்டைகோஸ் மட்டும் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதில் காளானும் போட்டுக்கலாம். இங்கே வந்து முட்டைகோஸ் கூட வந்து இந்த மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து சுட தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையானது வந்து காரம், மிளகாத்தூள், காரம் எவ்வளோ உங்களுக்கு அவ்வளோ எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் வச்சுருக்கேன். அப்புறம் நான் வந்து கோதுமை மாவு 1/4 கப் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கார்ன்ஃப்ளவர் அதில் பாதி. அப்புறம் இது வந்து அரிசி மாவு கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு. நார்மல் இதுக்கு வந்து நம்ம மைதா சேர்க்க போகிறோம். ஹெல்த்தியர் வெர்ஷன் பண்ணுறதுல வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் கோதுமை மாவு சேர்க்கறது வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் வந்து கோதுமை மாவு, கார்ன்ஃப்ளவர், என்ன 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கோதுமை மாவு வந்து 1/4 கப், கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். அரிசி மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், காரம் எவ்வளவோ அவ்வளோ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் நான் காரத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நல்லா இப்படி பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி கெட்டியமாக நான் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து சும்மா நாலே நாலு ஓமம் சேர்த்தேன். ஏன்னா கேபேஜ் வந்து ரொம்ப கேஸ்ட்ரிக்கு, சிலருக்கு ஒத்துக்காது கேஸ்ட்ரிக்காக இருக்கிறதுனால. அதனால சும்மா ஒரு நாலே நாலு ஓமம் சேர்த்தேன். இது வந்து இப்படி கெட்டியாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது ஊறட்டும் கொஞ்ச நேரம். இந்த கேபேஜ்லேருந்துலாம் தண்ணி விடும். ஸோ அதனால் இது ஊறிட்டு இருக்கட்டும். இது இப்போ வந்து நம்ம நார்மலாக ரோட் சைட்லலாம் கிடைக்கிற மாதிரி காளானில் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதை பண்ணலாம். அது வரைக்கும் அது ஊறட்டும். இப்போ வந்து இதில் சேம் அந்த மாதிரியே தான் நான் வந்து கேபேஜ் வச்சுருக்கேன். ஒரு கப் இருக்கும். அதுலேயும் ஒரு கப் கேபேஜும் ஒரு அரை கப் வந்து நான் மீல் மேக்கர் போட்டிருக்கேன். இதில் வந்து வெறும் ஒரு கப் கேபேஜ் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காளான் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து 1/4 கப் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளோர், அப்புறம் வந்து அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். மிச்சம் இருக்கிற இந்த காரம், மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா பவுடர்லாம் போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதுலேயே ஒரு 4 ஓமம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது ஸ்மெல்லு அவ்வளோவா, பட் போட்டிங்கன்னா வயிற்றுக்கு டைஜஷனுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி வந்து இதை பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு இப்போ பொரிக்க போகிறோம். அதே சமயம் இந்த கோதுமை மாவில் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு வந்து நான் தண்ணி கொஞ்சம் தெளித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பிசைஞ்சேன். அப்போ தான் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்தது. பட் இதில் வந்து அந்த மீல் மேக்கர்லலாம் கொஞ்சம் தண்ணி இருந்ததுனால இது எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. நான் இதுக்கு தண்ணி எதுவும் தெளிக்கல. இப்போ வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா தவாவில் வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். இதோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தவாவில் போட்டு இந்த கோதுமை மாவு நான் சிம்மில் வச்சு கோல்டனாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மைதா மாவில் இருக்கிறத வந்து நம்ம வந்து அப்படியே கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இது வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன் எண்ணெயில் போட்டு பக்கோடா மாதிரி குட்டி குட்டியாக. இது வந்து நான் வந்து தவாவில் போட்டு சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். சப்பாத்தி மாதிரி இல்லை அடை மாதிரி சிம்மில் வச்சு தட்டி நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து கிரேவி மாதிரி கொடுப்பாங்கல்ல, அதை செஞ்சு இதை போட்டு மிக்ஸ் பண்ணுறதை பார்க்கலாம். அந்த கிரேவிக்கு வந்து தேவையான பொருட்கள், ஒரு வெங்காயம் வந்து ஃபைனாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி, டொமேட்டோ பியூரி பண்ணுறதுக்கு வந்து ஒரு நாட்டு தக்காளி வச்சுருக்கேன். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, அதனால் நான் வந்து 3 பல்லு பூண்டும் கொஞ்சம் ஒரு 2 பீஸ் இஞ்சியும் வந்து தக்காளி கூடவே சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்க போகிறேன். அப்புறம் வந்து காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் தனியாத்தூள், இது வந்து கரம் மசாலா தூள். உங்ககிட்ட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருந்தால் அது போடுங்க, நல்லா கலராக வரும். என்கிட்ட அது இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸும் ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம அந்த கரைச்சி ஊற்றுறதுக்கு, அப்புறம் உப்பு தேவையான அளவு. இங்கே ஃபஸ்ட்டு நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போது நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். உங்ககிட்ட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா இதுக்கு நெக்ஸ்ட் அது சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பச்சை மிளகா போடலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம்.
பசங்களுக்கு வாயில் கடி போடும் அப்படின்றதுக்காக நான் போடல. இப்போ இது வந்து ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே நான் அந்த டொமேட்டோ வந்து மிக்சியில் போட்டு பியூரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது இது இவ்வளோ வதங்கினதுக்கப்புறம் உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இப்போ சேருங்க. இல்லாட்டி இப்போ நான் வந்து டொமேட்டோ, அதாவது தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி இஞ்சி பூண்டு அதை வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஹையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். இதை நான் இப்போ கலந்துட்டு இப்போ நான் இதை வந்து கலந்துட்டேன். நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க காரம், தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து சோயா சாஸ், கெச்சப் அதெல்லாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு கொஞ்சமாக கெச்சப் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஊற்றிக்கிறேன். இதை வந்து இப்போ நான் ரெண்டாக டிவைட் பண்ணிக்க போகிறேன். ஒன்றில் வந்து நம்ம மைதா பொரிச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்க போகிறேன். இன்னொன்று வந்து நம்ம நார்மலாக கோதுமையில் அடை மாதிரி சுட்டு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்து பண்ண போகிறேன். ரெண்டாக டிவைட் பண்ணதில் நான் இந்த அடை மாதிரி சுட்டு வச்சுருந்ததை நல்லா பிச்சு பிச்சு இதில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கார்ன்ஃப்ளவரில் தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். மிக்ஸ் பண்ணி அது ஒரு மாதிரி பளபளப்பாக வரும். அப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ வந்து நம்மளோட ஹெல்த்தியான இது வந்து நான் பிளேட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அதே கடாயில் அந்த மிச்சம் வச்சுருந்த அந்த டிவைட் பண்ணி ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுருந்த இன்னொரு போர்ஷன் போட்டிருக்கேன். அதில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுலேயும் வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளவர் அந்த கரைச்சி அந்த தண்ணியை வந்து இப்போ ஊற்ற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஊற்றிட்டேன் கரைச்சிட்டு. அப்புறம் வந்து இதை வந்து நல்லா இப்படி உடச்சி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உடச்சி விட்டுட்டு நான் கலந்துட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த காளானும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் இப்போ பிளேட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை ட்ரையாக வேணும் அப்படின்னா இப்படியே இறக்கிக்கோங்க. நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெண்டு விதமான காளான் ரெசிபியும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எண்ணெயில் பொரிச்சது. இது வந்து நம்ம தவால கோதுமை வச்சு மீல் மேக்கர்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்தது. இதில் தவால ரோஸ்ட் பண்ண காளானில் வந்து நம்ம கோதுமாவும் மீல் மேக்கர்லாம் போட்டிருக்கோம். அது உடம்புக்கு ஹெல்த்தியானது தான். நீங்கள் காளான் கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் 2 ட்ரிப்பு வந்து ஃபுல்லாக சுட்டி எடுத்தேன் அடை மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக காளான் சாப்பிட்றவங்க இருந்தீங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி தவால வச்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு கூட எப்பயாச்சும் ஒரு தடவை வந்து நீங்கள் ஆயில் ஃப்ரை பண்ணது இல்லை ரோட் சைடில் போய் சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்மளோட ரெசிபி, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம நாதன் சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அது எனக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.